ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய திருக்குறுந்தாண்டகத்தை அனுபவித்து வருகிறோம். இதிலே இன்றைக்கு நாம் அனுபவிக்கப் போவது நான்காவது பாசுரம். தாகம் மிகுந்தவன் உடம்பிலும் முகத்திலும் நீரை வாரி இறைத்து கொள்வது போலே எம்பெருமானை முக்கரணங்களாலும் அனுபவித்து உகந்ததை கூறுகிறார் இந்த பாசுரத்திலே ஆழ்வார். பாசுரத்தை பார்க்கலாம். கேட்க யான் உற்றது உண்டு கேளலாய் உலகம் கொண்ட பூக்கெழு வண்ணனாரை போதர கனவில் கண்டு வாக்கினால் கர்மம் தன்னால் மனத்தினால் சிரத்தை தன்னால் சிரத்தை தன்னால் வேட்கை மீதூர வாங்கி விழுங்கினேற்கு இனியவாறே. கேட்க நான் கேட்க யான் உற்றது உண்டு கேளலாய் உலகம் உன் கொண்ட பூக்களு வண்ணனாரை போதரக் கனவில் கண்டு வாக்கினால் கர்மம் தன்னால் மனத்தினால் சிரத்தை தன்னால் வேட்கை மீதூர வாங்கி விழுங்கினேற்கு இனியவாறே என்பதுதான் இன்றைய பாசுரம். முதலிலே அந்த பாசுரத்தின் பதபதார்த்தங்களை, ஒவ்வொரு பதத்திற்கான பொருள் பதவுரையை பார்த்து விடலாம். யான் அடியேன் கேட்க கீழ்கண்ட விஷயத்தை கேட்பதற்கு உற்றது உண்டு முற்பட்டு நின்றேன். கேளலாய் வராக ரூபத்தை உடையவனாய் உலகம் கொண்ட பூமியை தந்தத்தாலே எடுத்து வந்த பூக்கெழு வண்ணனாரை பூ போல மென்மையுடைய எம்பெருமானை கனவில் நெஞ்சிலே போதர மிகவும் கண்டு அனுபவித்து வாக்கினால் கர்மம் தன்னால் மனத்தினால் மொழி மெய் மனம் மனமொழி மெய் என்னும் முக்கரணங்களாலும் சிரத்தை தன்னால் சிரத்தையாலும் வேட்கை மீதூர வாங்கி ஆசை மிகும்படியாக ஏற்றுக்கொண்டு விழுங்கினர்க்கு அனுபவிக்கப் பெற்ற எனக்கு இனியவாறே பகவத் விஷயம் இனியதாயிருந்ததே, இது எப்படி என்பதே நான் கேட்க விரும்பியது என்கிறார் ஆழ்வார் இந்த பாசுரத்திலே. இந்த பாசுரத்தினுடைய நேரடியான பொருள் என்ன என்று பார்த்து விடலாம். பெருமானே, அடியேன் தேவரீரை ஒன்று கேட்க விரும்புகிறேன். பெருமானே, அடியேன் தேவரீரை ஒன்று கேட்க விரும்புகிறேன், அதை அருளி செய்ய வேண்டும். வராக ரூபியாய் பூமி பிராட்டியை எடுத்து வந்த மலர் போல மென்மையை உடைய தேவரீரை நான் என் நெஞ்சில் நன்றாக அனுபவித்தேன். மனம் மொழி மெய் எனும் முக்கரணங்களாலும் சிரத்தையாலும் ஆசையானது அதிகரிக்க இதர விஷயங்களை அனுபவிக்க பெற்ற எனக்கு பகவத் விஷயம் இனிதாயிருந்ததே, இது எப்படி என்ற கேள்வியை கேட்க விரும்புகிறேன், அதை அருளி செய்ய வேண்டும் என்கிறார். அதாவது பெருவெள்ளம் கொண்ட பூமியை எடுத்து காத்தது போல சம்சார கடலில் இருந்து என்னை எடுத்து காக்க வேண்டும் என்று கேட்பதுதான் இந்த பாசுரத்தினுடைய உள்ளுரையாகும். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையின் வியாக்கியானம் விவரணம் பார்க்கலாம். கேட்க யான் உற்றது உண்டு. ஆழ்வார் எம்பெருமானிடம், அடியேன் உன்னிடம் ஒரு விஷயத்தை கேட்டு அறிய விரும்புகிறேன் என்கிறார். உடனே எம்பெருமான் அது என்ன என்று கேட்க ஆழ்வார் தொடர்கிறார். கேளலாய் உலகம் உண்ட புஷ்பஹாச, விஷ்ணு சகஸ்ரநாமத்திலே வரக்கூடிய எம்பெருமானின் திருநாமம் புஷ்பஹாச, மென்மையான மலர் போன்றவன் என்று சொல் சொன்னதற்கு ஏற்க ஏற்பவும், மானமிலா பன்றியாம் என்று ஆண்டாள் நாச்சியார் தமது நாச்சியார் திருமொழியிலே சொ சொன்னதற்கு ஏற்பவும், நிலம் கோட்டிடை நிலம் கோட்டிடை என்று திருவாய்மொழியிலே நம்மாழ்வார் சொல்வதற்கு ஏற்பவும், இந்த பூமியை உன்னுடைய கோட்டால் உன்னுடைய தந்தத்தால் குத்தி எடுத்தாய் வராகனே. உன்னுடைய பெரிய உருவத்திற்கு ஒரு கைப்பிடி அளவே இருந்த இந்த பூமி அழிந்தால் மிகவும் மீண்டும் சிருஷ்டிப்பது கடினம் என்று எண்ணியதால் தான் இப்படி செய்தாயோ? இதற்கான பதிலை நீயே அருளி செய்ய வேண்டும் என்று ஆழ்வார் சொன்னார். அதற்கு எம்பெருமான், இந்த பூமியை, எனக்கு பிடித்தமான இந்த பூமியை பிரளயம் சூழ்ந்தது, அதிலிருந்து காப்பாற்றவே அப்படி செய்தேன் என்று சொன்னானாம் எம்பெருமான். போதர கனவில் கண்டு, இப்படியாக அவனது அவதாரத்தை எம்பெருமான் அருளால் மனதிலே கண்டு கொண்டேன். புலன்களின் இடையூறு இல்லாமல் நேரடியாக மனதினால் மிக தெளிவாக கண்டு, போதர கனவில் கண்டு, வாக்கினால் கர்மம் தன்னால் மனத்தினால் சிரத்தை தன்னால் வேட்கை மீதூர வாங்கி, மனம் வாக்கு உடல் ஆகிய மூன்றாலும் மிகுந்த உறுதியாலும் உண்டான ஆர்வத்தால் நான் உன்னை விழுங்கினேன், உன்னை வணங்கினேன். விழுங்குதல் என்றால் அனுபவித்தல் என்பது பொருள். அப்படி விழுங்கிய போது எனக்கு மிகவும் இனிதாக இருந்தது. உலக விஷயங்களை அனுபவிக்கும் போது சுவை ஏற்பட்ட எனக்கு பகவத் விஷயத்தின் சுவை எப்படி ஏற்பட்டது? அது உண்டானது வியப்பல்லவா என்கிறார். விழுங்கினேற்கு இனியவாறே. இப்படியாக பகவத் விஷயம் எப்படி எனக்கு இனிமையானது? உலக விஷயங்களையே அனுபவித்து வந்த காரணத்தினால் பகவத் விஷயம் எனக்கு அருவருப்பாக இருந்தது. சப்தாதி விஷயங்களிலே, இந்திரியங்களின் விஷயங்களிலே ஈடுபட்டு உலக விஷயங்களிலே அனுபவித்து வந்தேன். அதனாலே அவையெல்லாம் இனிமையாக இருந்தன. அப்படி இருக்கிற எனக்கு பகவத் விஷயம் உன்னுடைய அவதார நோக்கத்தையும் அவதாரத்தையும் பார்த்து கேட்கும் போது மனமொழி மெய்ய மெய்களால் நான் உன்னை அனுபவித்த போது பகவத் விஷயம் எனக்கு மிகுந்த நன்றாக இருந்தது. முதலிலே அருவருப்பாக இருந்த விஷயம், பகவத் விஷயம், திடீரென எனக்கு இனிமையானது. இப்படி உள்ள போது எனக்கு இது இது திடீரென எப்படி இனிமையானது, இதனை நீயே சொல்ல வேண்டும் என்று கேட்கிறார் ஆழ்வார் எம்பெருமானிடம். எம்பெருமான் அதற்கு, என்னுடைய உடைமையான பூமி பிரளயத்தில் அழிந்துவிடக் கூடாது என்று குத்தி எடுத்தேன் அல்லவா, அதுபோன்று என்னுடைய உடைமையான நீ சம்சார பிரளயத்தில் சிக்கிவிடக்கூடாது என்று எடுத்துக்கொண்டேன் என்று சொன்னார். ஆக அடியார்களெல்லாம் எம்பெருமானுடைய உடைமைகள். அடியார்கள் படும் துயரம், துன்பம், சம்சாரத்திலே ஈடுபட்டு அவர்கள் படக்கூடிய துன்பத்தையெல்லாம் எப்படி எம்பெருமான் பூமியை பிரளயத்தில் இருந்து காத்தானோ, வராக அவதாரம் எடுத்து பூமியை பிரளயத்தின் இதிலிருந்து குத்தி எடுத்து கொண்டு வந்து காத்தானோ, அதுபோல அனைவரது துன்பத்தையும் அனைவரது அனைவரும் சம்சார பிரளயத்தில் சிக்கிவிடக்கூடாது என்று அனைவரையும் காப்பான், காக்க வேண்டும் என்பதுதான் இந்த பாசுரத்திலே சொல்லப்படக்கூடிய செய்தியாகும், உள்ளுரையாகும். அற்புதமான பாசுரம், மறைமுகமாக சொல்லக்கூடிய பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். கேட்கையானுற்றது உண்டு கேளலாய் உலகம் கொண்ட பூக்களு வண்ணனாரை போதர கனவில் கண்டு வாக்கினால் கர்மம் தன்னால் மனத்தினால் சிரத்தை தன்னால் வேட்கை மீதூர வாங்கி விழுங்கி நேர்க்கு இனியவாறே. அது எப்படி இனிமையாயிருந்தது என்று கேட்பதாக அமைந்த இந்த பாடல் அற்புதமான இந்த பாசுர பாசுரம். கேட்கையான் உற்றதுண்டு கேளலாய் உலகம் கொண்ட பூக்களு வண்ணனாரை போதர கனவில் கண்டு வாக்கினால் கர்மம் தன்னால் மனத்தினால் சிரத்தை தன்னால் வேட்கை மீதூர வாங்கி விழுங்கி நேர்க்கு இனியவாறே என்ற இந்த திருக்குறுந்தாண்டகத்தின் நான்காவது பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். எம்பெருமான் கேளலாய் அவதரித்து பூமியை காத்த வராக வராகன் வராக எம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி கலியன் பரகாலன் அருள்மாரி திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி பரமகாருணிகர் ராமாயண பெருக்கர் உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.